சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா என பக்தி வரிக்கு என்றால் பொருந்தும். ஆனா திமுக என்பது இன்னைக்கு வந்த மு.க. ஸ்டாலின் அவருடைய அரசு ஆட்சியில் முழுக்க முழுக்க ஊழலே போற்றி. நகராட்சி நிர்வாகத்தில் 2538 பணியாளர்கள் நியமனத்தில் 150 பணியாளர்கள் நியமனத்தில் நேருடைய தம்பி நடத்தக்கூடிய ட்ரூ வேல்யூ ஹோம் நிறுவனத்தில் பணம் பட்டுவாடா பண்ணி உள்ளார்கள் என்று நான் சொல்லவில்லை. இப்ப விழுப்புரத்துல பாருங்க, பொன்முடி அவரே நீ சைவமா அசைவமா, நீ ஓசி நீ வேசின்னு சொல்லி அவரே KN நேருக்கும் இப்போது tata bye bye tata bye bye சூன்னு சொல்லிட்டு உள்ள நிலைப்பாடு திமுக தலைமை. நாட்டு நாட்டியா இல்ல கலை பற்றியால மஞ்சள் எடுத்து கொடுத்தா எதுவுமே இல்லை. எல்லாம் இந்த திமுக ஆட்சி வந்து இன்னைக்கு ஏவாவேலு. அப்ப இதனால என்ன லாபம்? ஒரு குடும்பம் வாழ்வதற்கான ஆட்சி. இதெல்லாம் நாமளும் சும்மா ஆஹா ஓ பேஸ் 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 ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி.
கண்டிப்பா. திமுகவுல பாத்தீங்க அப்படின்னா அடுத்து இப்போது கே நேரு வந்துட்டு வழக்குல வந்து சிக்கி இருக்கிறார். இந்த வழக்கு எதை நோக்கி நகரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? வழக்கம் போல வந்துட்டு ED வந்து எங்க மேல காழ்ப்புணர்ச்சி பண்ணுது, மத்திய அரசு வந்து எங்க மேல பழி சுமத்துறாங்க, இது போன்ற பேச்சுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
நீங்க சொல்றலாம் எப்படின்னா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா என பக்தி வரிக்கு என்றால் பொருந்தும். ஆனா திமுக என்பது ஆட்சிக்கு எப்போதெல்லாம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் உருட்டு பிரட்டு திருட்டு புரட்டு இதெல்லாம் சேர்ந்து இந்த ஆட்சியினால் மக்களுக்கு வரும் குமட்டல், இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. இந்த ஆட்சியில் இது வரைக்கும் உள்ள ஆட்சி என்பது வேறு, இன்னைக்கு திமுக ஆட்சி என்பது வேறு. இன்னைக்கு வந்த மு.க. ஸ்டாலின் அவருடைய அரசு ஆட்சியில் முழுக்க முழுக்க ஊழலே போற்றி என்ற ஒரே ஒற்றை மந்திரத்தில் போடுறாங்க. காரணம், எல்லா அமைச்சர்களும் ஊழலை தவிர்த்து வேற எதுவுமே பண்றது கிடையாது. அந்த ஊழலுக்கு ஊது குழலாக இருக்கக்கூடிய அந்த அமைச்சருடைய லாகாக்களின் துறை அதிகாரிகளும் சேர்ந்து ஊழல் நடத்துகின்றார்கள் இப்போது. அதனாலதான் இன்னைக்கு கே நேரு நகர்ப்புற உள்ளாட்சித்துறையான கே நகர்ப்புற அமைச்சரான கே நேரு ஒட்டுமொத்த குடும்பமே உலக டான்களாக வலம் வருகின்றார்கள். இன்று நகராட்சி நிர்வாகத்தில் 2538 பணியாளர்கள் நியமனத்தில் 150 பணியாளர்கள் நியமனத்தில் நேருடைய தம்பி நடத்தக்கூடிய ட்ரூ வேல்யூ ஹோம் நிறுவனத்தில் பணம் பட்டுவாடா பண்ணி உள்ளார்கள் என்று நான் சொல்லவில்லை. மத்திய அமலாக்க பிரிவு தமிழ்நாடு டிஜிபிக்கு நோட்டீஸ் கொடுத்துள்ளது. என்ன கொடுத்துருக்காங்க?
ம்.
ஐயா 150 பேர் பணியாளர்களுக்கு இல்லீகலா பயணிக்கிற வேலை கொடுத்துருக்காங்க, இல்லை இவ்வளோ அதிகாரி உடனே இருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க எடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? இதனால இப்போ அவங்க வந்து திமுக இப்போ என்னன்னா நேருவையும் விளைவுல அங்கே கலெக்ட் பண்ண. ஏன்னா திருச்சியில் என்றால் நேரு 50 ஆண்டுகள் 60 ஆண்டு முத்திரை.
ம்.
இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட பயணிக்க வேண்டுமானால் 4ஆம் தலைமுறை தேவை.
ம்.
அந்த 4ஆம் தலைமுறை யார் என்றால் மகேஷ் பொய்யாமொழி. மகேஷ் பொய்யாமொழியுடைய தாத்தா அப்பா எல்லாமே இந்த திமுகவுக்காக முதுகெலும்பாக இருந்தவர்கள். அவரெல்லாம் புறக்கணித்து கே நேரு குடும்பம் கோலோ சிந்திக்கின்றால் நாங்க எப்படியா வளர்வது? நாங்கள் ஸ்டாலினுடைய மகனான உதயநிதிக்கும் இன்ப நிதிக்கும் இதனால் வரக்கூடிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்ப நிதிகளுக்கும் யார் என்றால் கே நேரு திருச்சியில் கோல சிந்திக்கின்றார். இவரை என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்றால் இன்னைக்கு இடியில அழகா மாற்றிருக்காரு. எல்லா சோசியல் மீடியாவும் ட்ரெண்டிங் உருவாக்கி இருக்குது. திமுக பொறுத்தவரையும் 80 வயசு 85 வயசு ஆனவங்களாம் திரும்பவும் பதவி பதவி பதவின்னு இருக்கும்போது அப்ப இவர்களுக்கு செயற்கையாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா வேண்டாமா?
ம்.
அப்ப செயற்கையாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது யார் யார் என்ன பாருங்க, இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து வேலூர்ல துரைமுருகன் 80 வயசுக்கு மேலே ஆயாச்சு. 3 மாசம் இருக்கா தனியார் மருத்துவமனையில் போய் அப்படியே அதை திரும்ப ரீஃப்ரெஷ் மாதிரி பண்ணிட்டு வர ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு வந்து பேச தெரியாது, அவரால் நிற்க முடியல. இப்போ அவருக்கு மகன் கதிரானந்துக்கு எம்பி கொடுத்தாச்சு. இப்போ அந்த குடும்பத்தில் யாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கிடையாது.
ம்.
அப்போ இவருக்கும் இந்த முறை எம்எல்ஏ சீட்டு பட்டை நாமம். ஸோ துரைமுருகன் அவர் ஏற்கனவே ஊழல் நிறைய சிக்கல் இருக்கிறாரு. இப்போ அடுத்து விழுப்புரத்தில் பாருங்க, பொன்முடி அவரே நீ சைவமா அசைவமா, நீ ஓசி நீ வேசின்னு சொல்லி அவரே நமக்கு நாமே திட்டாமல் அவரே அவருக்கு காப்படிச்சுட்டு வெளியே தூக்கி போட்டாங்க. அடுத்து திண்டுக்கல் ஐ பெரியசாமி, அவருக்கும் முடியல. அவருக்கு பையன் வந்து பழனி தொகுதி எம்எல்ஏ, அவரும் அப்பா மாதிரி எலிஜிபிலியா பண்ண முடியல. ஸோ இப்போ பாருங்க, துரைமுருகன் அரசியல் அவுட்டு, பொன்முடி அரசியல் இருந்து அவுட்டு, ஐ பெரியசாமி அரசியல் அவுட்டு. அடுத்து நாலாவது யார் இருக்கிறா? KN Nehru, மலைக்கோட்டை மாமன்னன், பல லட்சம் கோடிகளின் அதிபர் KN நேருக்கும் இப்போது tata bye bye tata bye bye சூன்னு சொல்லிட்டு உள்ள நிலைப்பாடு திமுக தலைமை தலையங்கம் தலையங்கத்தில் தலையெழுத்தையும் மாற்றம் செய்யக்கூடிய நிலைமைகள் இன்று உள்ளது.
Nehru.
ஆகவே திமுகவுடைய வாரிசு அரசியல் மட்டுமல்ல, திமுகவுடைய பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணை ஏறக்கூடிய நேரத்தில் எல்லாம் புதுமுகங்கள், எல்லாம் ராஜராஜ சோழனுக்கு அடுத்தபடியாக
இது நல்லதுதானே, கட்சிக்கு நல்லதுதானே சார். நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ள வர்றது.
இப்படி கேட்டால் தான் நாங்கள் சொல்ல முடியும். இப்போ மகேஷ் பொய்யாமொழி, இப்படி தமிழ்நாடு முழுவதும் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய ஏஜில் உதயநிதி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நான்காம் தலைமுறைகளை கட்டமைத்து கொண்டார்கள். இப்ப நான்காம் தலைமுறைகள் இப்ப ஏற்கனவே துரைமுருகன் எனக்கு ஏன் துணை முதலமைச்சர் தரக்கூடாதுன்னு கேட்டாரா இல்லையா? இப்போ அதற்கு யாரு டாக்டர் பாட்டாளி கட்சி தலைவர் டாக்டர் ராமகிருஷ்ணன் சொன்னாரு, எங்கள் வன்னியனத்தை சேர்ந்தவருக்கு ஏன் முதலமைச்சர் தரக்கூடாதான்னு கேட்டாங்க. அப்போ காலம் வந்தது, கனிந்தது, அடிக்க வேண்டியதை அடிச்சாங்க. அப்படியே அவரை புறப்பட்டு கமிச்சிட்டு ஓட விட்டாங்க. இப்ப KN Nehru அவர்கள் செந்தில் பாலாஜியாவது செந்தில் பாலாஜியை திமுக தலைமை தொடர்ந்து காப்பாற்றும். KN நேருவால் கட்சி தலைமைக்கு எந்த லாபமும் கிடையாதுங்க. கே நேருகளாக ஊழலுக்கென்று அவங்க குடும்பம் வரையும் பார்த்துட்டு போறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நகர்ப்புற அமைச்சர் துறையில 9 இடத்துல ஆபீஸ், உள்நாட்டு விமான நிலையம், பன்னாட்டு விமான நிலையம், டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் என்பது போல் terminal 1, terminal 2, terminal 3, terminal 4, terminal 5, terminal 6 போட்டு அப்படி அடுக்கடுக்காக தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் உள்ள பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ரோட் போர்டு, மெட்ரோ பற்று, பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் திட்டம், தெருவிளக்கு திட்டம், எந்த திட்டத்தை விட்டு வைக்காமல் நேருடைய குடும்பமே ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்து நடத்தி கொண்டால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னங்க லாபம்? மத்திய அரசு ஒதுக்கிற நிதி எங்கே? மாநில அரசும் மத்திய அரசும் உள்ளாட்சி துறைக்கு மிகப்பெரிய பணத்தை, இந்த பணம்லாம் எங்க போயின்றது ஈடிக்கும் தெரியும், திமுக தலைமைக்கும் தெரியும். ஆகவே இந்த தேர்தலோடு எப்படியாவது சீட்டு வாங்கலாம் என்பதை நேரு நினைக்கின்றார். ஆனால் நேருவின் பாச்சா எந்த அளவுக்கு பலிக்கும் என்பது காலத்தின் கட்டாயம்.
அதுல திமுக நேரு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா திருச்சியில இருக்கக்கூடிய திமுகவினரே உள்ளடி வேலைகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக விஷயம் வெளியில வருது. கேள்விப்பட்டீங்களா அந்த விஷயத்த?
ஐயா, நீங்க நல்லது ஒரு நல்லதை செஞ்சா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். வாழை மரத்துல வாழைக்கன்று தான் வரும், வேற எதுவும் வராது. என்ன ரகத்தை, ரசகத்திலையா, பூங்கதுலையா, மஞ்ச வாழைப்பழமா, பச்சை வாழைப்பழமா, நேந்திரம் பழமா, செவ்வாழைப்பழமா, எந்த கன்றை நட்டால் அந்த கன்று வம்சம்தான் அங்கு வரும். நீங்கள் திருச்சியில் சாதாரண ஒரு பால் வியாபாரியா இருந்த கே நேரு இன்று பல லட்சம் கோடி என்னங்க, இந்த நாட்டு நாட்டியா இல்ல கலை பறிச்சால மஞ்சள் எடுத்து கொடுத்தா ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இந்த திமுக ஆட்சி இன்னைக்கு ஏவாவேலு கலைஞருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்தார், மு க ஸ்டாலின் அவர்களும் செல்ல பிள்ளையாக இருக்கின்றார். செந்தில் பாலாஜி அமைச்சர் இல்லாமலே அமைச்சராக இருக்கின்றார். 2006 2012 என்ன சொன்னாங்க? ஊழல்வாதி இவர் கெட்ட கேடுக்கு முதலமைச்சர் பதவி கேட்டா என்ற எதிர்கட்சி தலைவர் இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தன்னுடைய அமைச்சர்கள் ஈபியும் சாராய மந்திரியும் கொடுத்து கொண்டு அன்பே போட்டி, அறிவே போட்டி, கரூராரே போட்டி, நிதியே போட்டி, அன்பே போட்டி, பண்பே போட்டின்னு சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்து கூட தியாகியே வருக, தன் மானத்தை தருக என்று சொல்ல மட்டுமல்ல, ஈரோட்டில் கரூரில் போன மாதம் நடந்த மீட்டிங்கில் நான் பொதுக்கூட்டம்தான் போடச் சொன்னேன், ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் மாநாட்டையே திரட்டியுள்ளார். அடுத்த ஒரு வாரத்துல தவெகவு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி உள்ள நிலைமை, செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்ற நினைக்க வேண்டிய தலைமை ஏன் பொன்முடியை கிளட்டி விட்டீர்கள்? ஏன் துரைமுருகனை கிளட்டி விட்டீர்கள்? ஏன் கே நேருவை கிளட்ட போகின்றீர்கள் தெரியுமா? இன்னைக்கு அத்தனை துறையிலையும் ஊழல் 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 ஊழல். சென்னை மாநகராட்சியில் நீங்க இருக்கிறீங்க. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு ஜல்லி ஜல்லியாக அத்தனை துறையும் ஊழல் பண்ணி பெருத்துட்டு போயிட்டாங்க சார். இன்னைக்கு அமைச்சருடைய அலுவலகத்தில் அண்ணன் தம்பி மாமே மச்சான் கொழுந்தன் கொளுத்திமார் இந்த இலங்கை ரேடியோல சொல்லுவோம் பாருங்க, பிறந்த நாள் இன்று பிறந்த நாள் நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள் இலங்கை ரேடியோ ஸ்டேஷன்ல போடுவான் பிறந்தநாள் வாழ்த்து. அதே போல அது பிறந்தநாள் வாழ்த்து எழுச்சி பெற்றது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் உள்ளாட்சித்துறை மிகப்பெரிய கொள்ளையாட்சித்துறை நடந்து மக்களுக்கும் நிம்மதி கிடையாது, மக்களுக்கும் திட்டங்கள் வந்த பாடு கிடையாது. இதை வைத்து சம்பாதிக்கக்கூடிய ஊழல்வாதிகளும் அமைச்சருடைய பங்காளிகளும் தான் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு என்னையா பலன்? இதையெல்லாம் அறிந்து தெரிந்து புரிந்து எல்லாம் தான் ஊடகத்தின் முன்னால் எதிர்கட்சி தலைவர்கள் வரிசையில் சசிகலா அம்மையார் சொல்லுகின்றார், எடப்பாடி அண்ணன் சொல்லுகின்றார். இதெல்லாம் ஏற்றுக்கிடுமா வேண்டாமா? இத்தகைய சூழ்நிலைகள் எப்படி என்னன்னு கொள்ளையடிங்க, எவன் எப்படி போட்டும் நாம திரும்பவும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று திமுகவுடைய நாடகம் என்னவென்றால், அவர்கள் பிரச்சாரம் ஒண்ணு பிஜேபி திட்டணும், ஒண்ணுமே இல்லாட்டா ராஜ்பவன் ஆளுநரை திட்டணும். இந்த இதை விட்ட வேற அங்க என்ன இருக்குது? தமிழ்நாட்டு நான் தேனார் ஓடுதா இல்ல பாலார் ஓடுதா? மக்கள் வறுமையில சொல்லல தூரங்களை அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னைக்காவது இந்த திமுக அமைச்சர்கள் உள்ள ஒரு அமைச்சர்களாவது ஏன் கலெக்டர்களாவது அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களை போய் பார்த்தாங்களா? அங்க கழிவறை இருக்குதா? அந்த பிள்ளைங்களை அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே பார்க்க கிடையாது. அப்ப இதனால என்ன லாபம்? ஒரு குடும்பம் வாழ்வதற்கான ஆட்சி. இதெல்லாம் நாமளும் சும்மா ஆஹா ஓ பேஸ் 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 ரொம்ப நன்னா இருக்குன்னு போய் சொல்லிட்டு இருக்க வேண்டியதா, வேற வழியே இல்லைங்க.
கண்டிப்பா எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
வணக்கம்.